இன்றைய மன்னா செப்பனியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் கடைசி பகுதியை கர்த்தர் இந்த பிப்ரவரி மாதத்துக்கு நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்க விரும்புகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த கடைசி பகுதி சொல்லுகிறது, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களை விசாரித்து அவர்கள் சிறையிருப்பை திருப்புவார். முழு வசனத்தை வாசிக்கிறார். அந்த தேசம் யூதா வம்சத்தாரில் மீதியானவர்களின் வசமாகும். அவர்கள் அவ்விடங்களில் மந்தை மேய்ப்பார்கள். அஸ்கலோனின் வீடுகளிலே சாயங்காலத்திலே படுத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களை விசாரித்து அவர்கள் சிறையிருப்பை திருப்புவார். கர்த்தர் நம்மளை விசாரிக்கிறவர், சிறையிருப்பை திருப்புகிறவர். நம்மளை விசாரிக்கிற தேவன் ஒருவர் நமக்கு உண்டு. நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிற தேவன் நமக்கு உண்டு. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இன்றைக்கு உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விசாரிக்கிறவர், உங்களுடைய சிறையிருப்பை அறிந்திருக்கிறவர், உங்களுடைய இயலாமைகளை அறிந்திருக்கிறவர், உங்களா உங்க அடைக்கப்பட்ட நிலைமைகளை அறிந்திருக்கிறவர் கர்த்தர் அற்புதங்களின் தேவன். அற்புதங்களை செய்து சிறையிருப்பை திருப்புவார். இஸ்ரவேல் ஜனங்களின் சிறையிருப்பை அநேக முறை கர்த்தர் திருப்பி இருக்கிறார். சில நேரங்களில் அவர்களுடைய அவர்களுடைய கிரியைகளின் நிமித்த சிறையிருப்புகள் சென்றார்கள். சில நேரங்களில சில சிறையிருப்புகள் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் எல்லா சிறையிருப்பையும் திருப்பினார். உங்களுடைய சிறையிருப்பையும் திருப்புவார். ஏனென்றால் அவர் உங்களை விசாரிக்கிற தேவன், அன்புள்ள தேவன், வழி நடத்துகிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. எங்களை விசாரித்து எங்களை வழி நடத்தி சிறையிருப்புகளை திருப்புகிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன். உண்டு பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.